பாஜகவுக்கு கூட ஒரு கட்டத்துல நீங்க வந்து ஆதரவு தெரிவிச்சு உங்களுடைய பரப்புரையெல்லாம் இருந்தது. இப்ப திடீர்னு திமுக பக்கத்து அப்படியே நேரெதிராக SR Pandian போறாரு.
dhevendrakulavelalar அரசாணைக்கு அவங்க ஒரு உதவி பண்ணாங்க, அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அதை சரி பண்ணி கொடுத்தாங்க. மேம்போக்கான ஒரு எண்ணத்துல தான் எங்க சமூகத்தை பயன்படுத்துறாங்களே தவிர அது உள்ளுணர்வா இவங்க சமூகத்தை மேலே கொண்டு வரணுங்கிறது அவங்களுக்கு ஒரு எண்ணங்கள்லாம் இல்லை.
உங்களுடைய அரசியல் எழுச்சி மாநாடு நடக்க இருந்தது, அதை வந்து இன்னைக்கு வச்சிருக்கிறீங்க, என்ன காரணம்?
ஒரு 80 கிராமங்கள் மேலே பாதிக்கப்பட்டிருக்கு இந்த தூத்துக்குடி சுற்று வட்டார பகுதியில். இப்போ நான் மாநாடு ஏற்பாடு பண்ணது தூத்துக்குடி மைய பகுதியில். இந்த சூழல் வந்து அது சரியா இருக்காது. மக்களோட வேதனையிலையும் வலியிலையும் துடிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம போய் அரசியல் எழுச்சிலாம் இருக்கும். மக்களோட வாழ்வாதாரம் என்ன? அவங்களுக்கு இன்னைக்கு அன்றாட உணவு இருக்கா?
முன்னாடி உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக வந்து உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை வந்து உங்களுக்கு பேர் மாற்றம் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு தான் நீங்க முதல்ல விசுவாசமா இருக்கணும். நீங்க 3 கோடி ரூபாய் இன்னைக்கு முதலமைச்சர் அறிவிச்சாருன்னு உடனே இந்த பக்கம் வந்தா அது மக்கள் எப்படி பார்க்க?
அதாவது நீங்க ஒரே ஒரு வாட்டி மட்டும் ஒரு மனுஷனுக்கு தினமும் அன்றாட தேவைகள் இருக்கு, தினமும் இன்னும் நெடுங்காலம் வாழணும். நீங்க ஒரே ஒரு வாட்டி ஒரு வாய் சோறு கொடுத்துட்டு பல காலம் எங்களை அடிமையா வைக்கணும்னு நினைச்சா அதை ஏற்றுக்கவே முடியாது. அதுதான் இதுக்கு முன்னாடி இருந்து எல்லா கவர்மெண்ட்டும் செஞ்சுச்சு, அதே தான் நீங்களும் செய்ய பார்க்குறீங்க.
SR பாண்டியனை வந்து இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குனா அவர் வந்து இன்னைக்கு அரசியல் கட்சிக்குள்ளேயே வந்துட்டு முக்கிய பொறுப்பு கேட்பாரு, முக்கிய அமைச்சர் பதவி கேட்பாரு அப்படின்னு அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்ற கூட அவங்க யோசிக்கலாம் இல்லையா?
அப்போ எந்த ஜாதியை வச்சு நீங்க அப்போ நடத்துவீங்க கட்சியை? உங்க கட்சியில ஏடிஎம்கே, திமுக, bjp யோ, உங்க கட்சியில எல்லா ஜாதிக்காரும் இருப்பாங்கல்ல.
இன்னைக்கு வந்து SR Pandian வந்து சொல்றாரு, நாங்க எங்களுடைய கோரிக்கையில நிறைவேற்றாம எங்களை இது பாஜக ஏமாத்திட்டாங்க அப்படின்னு. இன்னைக்கு அதனால திமுகவுக்கு இன்னைக்கு அவங்க ஆதரவு தெரியும், எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் பட்சத்துல அவங்களுக்கு நாங்க ஆதரவு தெரிவிப்போம்னு சொல்றீங்க. ஆனா பாஜக மத்தியிலிருந்து செய்ய முடியாத ஒரு விடயத்தை வந்து இன்னைக்கு மாநில அரசு செஞ்சிருமா, உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருமா?
அதாவது இதுல சொன்னோம்னா
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையின் நிறுவன தலைவர் திரு SR Pandian அவர்கள். அவரை வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ உங்களுடைய அரசியல் எழுச்சி மாநாடு நடக்க இருந்தது, அதை வந்து இன்னைக்கு ஒத்தி வச்சிருக்கிறீங்க, என்ன காரணம் தெரியும்?
இல்லை, மக்கள் வெள்ளத்தால் தூத்துக்குடியில் பாதிக்கப்பட்ட இந்த நேரத்தில் அதிகமாக பாதிக்கப்பட்டது எங்கள் dhevendrakulavelalar சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் இருக்கிற கிராமங்கள் தான். கிட்டத்தட்ட ஒரு 80 கிராமங்கள் மேலே பாதிக்கப்பட்டிருக்கு இந்த தூத்துக்குடி சுற்று வட்டார பகுதியில், அப்புறம் tirunelveli பகுதியில். இப்போ நான் மாநாடு ஏற்பாடு பண்ணது தூத்துக்குடி மைய பகுதியில். அதனால் இந்த சூழல் வந்து அது சரியாக இருக்காது. மக்களோட வேதனையிலையும் வலியிலையும் துடிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம போய் ஒரு அரசியல் எழுச்சிலாம் இருப்போம். மக்களோட வாழ்வாதாரம் என்ன? அவங்களுக்கு இன்றைக்கி அன்றாட உணவு இருக்கா? அவங்களுக்கான தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யப்பட்டது அங்கே பார்க்குறது தான் இங்கே நேரம் இருக்க தவிர இதில் மாநாடு நடத்துறதுக்கு ஒரு நேரம் இல்லை. அதனால் மாநாடு பின்னர் தேதி அறிவிக்காமல் தள்ளி வச்சுருக்கோம். இந்த இயல்பு நிலை திரும்பின பிறகு கண்டிப்பாக மாநாடு தூத்துக்குடியில் வச்சு சொன்ன இடத்துல நாங்கள் நடத்துவோம்.
இன்னைக்கு வந்து SR Pandian அவர்கள் வந்து இன்னைக்கு மாநாடு நடத்த போறாரு. ஒரு பக்கம் அரசியல் எழுச்சி மாநாடு அப்படின்னு இருந்தாலும் இன்னைக்கு வந்து அரசியல் கட்சி சார்ந்த சில முக்கிய பிரமுகர்களையும் வந்து அழைப்பு விடுத்திருக்கிறாரு. அது வந்து அது ஒரு பக்கம் பேசப்படுது, ஒரு கூட்டணி பேச போறாரா அரசியல் எழுச்சி மாநாட்டுல, என்ன சொல்ல வர்றாரு அப்படின்றத இன்னைக்கு மக்கள் கேட்குறாங்களே.
இந்த மாநாடு வந்து எல்லாருமே மாநாடு ஏன் நடத்துவாங்க அப்படின்னா, எனக்கு இவ்வளோ ஒரு கூட்டம் இருக்குது, எனக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு பலம் இருக்குது, எங்கள் சமூகம் வந்து இவ்வளோ செல்வாக்காக இருக்குது, எங்கள் சமூகத்துக்கு ஒரு அரசியல் அந்த ஒரு அங்கீகாரம் வேணும், அதுக்கு இத்தனை எங்கிட்ட செல்வாக்கு இருக்குன்னு காட்டுறதுக்கு தான் எல்லாருமே மாநாடு நடத்துவாங்க. அது எல்லா கட்சிகளுமே இந்த எலெக்ஷன் நெருக்கவுட்டில் அதை நடத்தி காட்டுவாங்க. அதே மாதிரி நாங்கள் ஒரு 12 வருஷமாக இந்த அமைப்பை வச்சு நடத்திட்டு இருக்கேன். எங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குன்னு நிரூபிக்கிறதுக்கு தான் இந்த மாநாடு. அதில் திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கிற கனிமொழி மேடம் அவங்கள கூப்பிட்டுருந்தோம். அப்புறம் பிற கட்சிகள் உள்ள முக்கியமான தலைவர்களை கூப்பிட்ருக்கோம்.
ம்.
அது கால சூழ்நிலை தள்ளி போயிட்டுருக்கு. எங்களுக்கு ஒரு எங்கள் மக்களுக்கும் ஒரு எதிர்காலம் வேணும்ல, அதுக்காண்டி ஒரு மாநாடு நடத்தி எங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கேட்கணுங்கிறதுக்கான இந்த மாநாடு.
ம். ம். இல்ல, முதல்ல SR Pandian அவர்கள் வந்து இன்னைக்கு மாநாடு நடத்தணும் அப்படின்ற ஒரு முடிவு வந்து மக்கள் வந்து இன்னைக்கு மாநாடு அந்த அளவுக்கு கூட்டம் காட்டணும், இல்ல கூட்டம் காட்ட முடியாம போயிட்டு அது வந்து ஒரு பின்னடைவா வந்துடும், அதை பத்தி நீங்க யோசிக்கலையா?
இல்லை, கூட்டம் காட்ட முடியாது. இல்லை, அது வந்து இயல்பாகவே மக்கள் வந்து சமுதாய மாநாட்டுக்கு வருவாங்க. ஏன்னா அதனால் எங்கள் மக்கள் வந்து ஒரு அதிகாரத்தை நோக்கி அடையணும்னு நோக்கி போகிற நேரத்தில் கண்டிப்பான இந்த மாநாடு பெரிய லெவலில் நடக்கும்.
இல்ல, கடந்த காலங்கள்ல வந்து நீங்க வந்து இன்னைக்கு பட்டியல் வெளியேற்றத்தை பத்தி நீங்க உங்க மக்களிடையே வந்து நிறைய பேசுனீங்க, பிரச்சாரம் பண்ணீங்க. பாஜகவுக்கு கூட ஒரு கட்டத்துல நீங்க வந்து ஆதரவு தெரிவிச்சு உங்களுடைய பரப்புரையெல்லாம் இருந்தது. இப்ப திடீர்னு திமுக பக்கத்து அப்படியே நேரெதிராக SR Pandian போறாரு அப்படின்னு.
இல்லை, திமுக பக்கம்னா இப்போ பாஜகவுக்கு எங்களுக்கு இந்த தேவேந்திர குல வேளாளர் அரசாணைக்கு அவங்க ஒரு உதவி பண்ணாங்க. அதை மேலே அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அதை சரி பண்ணி கொடுத்தாங்க. அதனால் அவங்களுக்கு நான் எங்களோட வாக்குகளை கொண்டு போகணும்னு சொல்லி நாங்கள் ரெடி பண்ணி சரி பண்ணி கொடுத்தோம். ஆனால் அவங்க வந்து சும்மா ஒரு மேம்போக்கான ஒரு எண்ணத்தில் தான் எங்கள் சமூகத்தை பயன்படுத்துகிறாங்களே தவிர அது உள்ளுணர்வாக இவங்க சமூகத்தை மேலே கொண்டு வரணுங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு எண்ணங்கள்லாம் இல்லை. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, கடந்த சட்டமன்ற தேர்தலில் 20 சீட்டு ஏடிஎம்கே கூட்டணியில் ஒதுக்குறாங்க.
ம்.
அதில் ஒரு தேவேந்திர குல வேளாளர் கூட அவங்களால ஒரு ஆளை நிப்பாட்டி வச்சு ஜெயிக்க வைக்க முடியல.
ம்.
அப்போ அவங்களும் எல்லார் மாதிரியும் தான் இருக்காங்க. இந்த சாதியை சேர்ந்தவங்க வளர்ந்துடக்கூடாதுங்கிறது பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற முக்கியமான தலைவர்கள் ஃபுல்லாக அது ரொம்ப கவனமாக இருக்காங்க. அது கவுண்டர் சமூகத்தையும் மற்ற சமூகத்தையும் வளர்த்து கொண்டு வர்ற ஒரு சூழல் தான் இருக்கே தவிர அங்கே தேவேந்திர குல வேளாளர் சும்மா பேருக்கு கொடி பிடிக்கிறதுக்கும் கோஷம் போடுறதுக்கும் முன்னாடி போய் சண்டை போடுறதுக்கும் தான் பயன்படுத்துகிறாங்களே தவிர அரசியல் அதிகாரமாக அங்கே கொண்டு வர்றதுக்கு எந்த சூழலுமே இல்லை. அதுபோக இங்கே திமுக பக்கம் நம்மளோட நகர்வு இருக்கிற காரணம் அவங்க நம்மளை நோக்கி வர்ற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இந்த ஐயாவினுடைய இதுக்கு மணிமண்டபம் பரமக்குடியில் ஒரு மணிமண்டபம் 3 கோடியில் இது பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க எங்களை நோக்கி வராங்க, அதனால் நாங்கள் அவங்கள நோக்கி போகிறோம்.
ம். இல்ல, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய பாஜக வந்து உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை வந்து உங்களுக்கு பேர் மாற்றம் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு தான் நீங்க முதல்ல விசுவாசமா இருக்கணும். நீங்க 3 கோடி ரூபாய் இன்னைக்கு முதலமைச்சர் அறிவிச்சாருன்னு உடனே இந்த பக்கம் வந்தா அது மக்கள் எப்படி பாக்குறது?
அதாவது நீங்கள் ஒரே ஒரு வாட்டி மட்டும் ஒரு மனுஷனுக்கு தினமும் அன்றாட தேவைகள் இருக்குது, தினமும் இன்னும் நெடுங்காலம் வாழணும். நீங்கள் ஒரே ஒரு வாட்டி ஒரு வாய் சோறு கொடுத்துட்டு நீங்கள் பல காலம் எங்களை அடிமையாக வைக்கணும்னு நினச்சா அதை ஏற்றுக்கிட்டே முடியாது. அதுதான் இதுக்கு முன்னாடி இருந்து எல்லா கவர்மெண்ட்டும் செஞ்சுச்சு, அதே தான் நீங்களும் செய்ய பார்க்குறீங்க.
ம். ம்.
அதெல்லாம் ஏற்றுக்கிட முடியாது. இங்கே ஒரு தடவை நீங்கள் எங்களுக்கு ஒன்று செஞ்சு கொடுத்தீங்க, நாங்கள் உங்களுக்கு பதிலுக்கு 2 வாட்டி எம்பி எலெக்ஷனுக்கும் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கோம், எம்எல்ஏ எலெக்ஷனுக்கும் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கோம். இந்த வாட்டி நீங்கள் எங்களுக்கு அதை நிறைவேற்றி கொடுங்க, நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் பக்கம் நாங்கள் நிற்கிறோம். நீங்கள் இதை எங்களை எஸ்சி பட்டியலேருந்து வெளியே கொண்டு வரேன்னு நீங்கள் ஸ்ட்ரிக்டாக அறிவிங்க. இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி நீங்கள் உங்களால் அறிவிக்க முடியுமா? ஒரு நாளுக்கு முன்னாடி அறிவித்தா கூட எங்கள் மக்கள் மறுநாள் உங்களுக்கு முழுசாக நின்று இது விசுவாசமான சமூகம், எங்களோட விசுவாசத்தை கண்டிப்பாக அது ஓட்டாக உங்களுக்கு நாங்கள் மாற்றி காட்டுவோம். சும்மா போட்டு நீங்கள் ஒரு வாட்டி உங்களுக்கு செஞ்சோம்ல செஞ்சோம்லன்னு சொல்லி நீங்கள் காலத்துக்கு எங்களை பயன்படுத்துவீங்க. எங்களுக்கு நான் சொல்கிறேன், எஸ்ஆர் பாண்டியனுக்கோ எங்கள் சமூக தலைவருக்கோ நீங்கள் ஆட்சியிலையும் அதிகாரத்துலையும் இடம் கொடுக்க வேண்டாம். நான் ஒரு ஜாதி தலைவர் நீங்கள் நினச்சிட்டீங்கன்னா எங்களுக்கு கொடுக்க வேண்டாம். எங்கள் சமூகத்தை சார்ந்தவன் உங்கள் கட்சியில் இருக்கிறான்ல, அவனுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியானே. நீங்கள் ஒரு பொதுக்குழு உறுப்பினராக போட்டு வச்சுக்கிறீங்க, சும்மா ஒரு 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 எஸ்சி எஸ்டி பிரிவுன்னு சொல்லி அதுக்கு ஒரு தலைவராக போட்டு விட்றீங்க. சும்மானே செய்றீங்க. நீங்கள் ஒரு இதுலேயே நீங்கள் நினச்சிங்கன்னா bjp கவர்மெண்ட் நினச்சிச்சின்னா எத்தனையோ வாரிய தலைவர் கொடுக்கலாம். ஆனால் அந்த வாரிய தலைவரையும் எங்கள் சமூகத்துக்கு கொடுக்காம நீங்கள் வேறு சமூகத்துக்கு தான் கொடுக்குறீங்க. எங்கள் சமூகத்தில் ஒரு ஆளுக்கு நீங்கள் தேசிய கொடி கட்டிட்டு போகிற மாதிரி ஒரு ஆளை நீங்கள் காட்டுங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்கிறோம். நீங்கள் தேசிய கொடி கட்டிட்டு போகிற கவர்னர் அவ்வளோ பேரும் யார்? நாடார் சமூகத்தை சேர்ந்த கவர்னர் இருக்காரு, கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த கவர்னர் இருக்காரு, பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்த கவர்னர் இருக்காரு, மத்திய அமைச்சர் அறிஞர் சமூகத்தை சேர்ந்தவர் இருக்காரு, வாரிய தலைவர் ஆல் ஓவர் இந்தியா சேர்மன் துப்புரவு நலவாரியம் பறையர் சமூகத்தை சேர்ந்தவர் இருக்காரு, தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் நீங்க காட்டுங்க. தேசிய கொடி கட்டிட்டு போற
இல்ல, இப்ப ஆட்சியாளர்களும் இன்னைக்கு அரசியல் தலைவர்களும் வந்து இன்னைக்கு இந்த மக்கள் வந்து இப்ப தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் யார் பக்கம் இருக்காங்க, யார் பேச்சை கேட்பாங்க, நம்ம யாரை நம்புறதுன்னு அவங்க நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
அதெல்லாம் நாங்கள் முழுசாக பாரதிய ஜனதாவை நம்பணும். ஆனால் இந்த சமூகம் அந்த அவங்க பாரதிய ஜனதா கட்சி எங்களை நம்பலை. அதாவது எங்களை அவங்க வேண்டான்னு நினைக்கிறாங்க. இவன் கொடி பிடிக்கிறதுக்கும் கோஷம் போடுறதுக்கும் சண்டை போடுறதுக்கும் நம்மளை முன்னாடி நின்னா இவன் தான் சண்டை போடுவான், மல்லு கட்டுவான். இவங்களை பயன்படுத்தி எங்களை வெறும் மண் குதிரையாக தான் பயன்படுத்தினாங்களே தவிர மண் குதிரையை பயன்படுத்தி இவங்க கரையேறிட்டாங்க. மண் குதிரை என்ன செய்யும், ஆற்றுல கரைஞ்சி அழிஞ்சு போயிடும். அது மாதிரி எங்கள் சமூகம் அழியிற ஒரு சூழல் இருக்குது. அதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டோம். எங்கே யார் எங்களுக்கு கை கொடுக்காங்களோ அவங்க கையை பிடிச்சி நாங்கள் நடந்து போயிடுவோம். திமுகவும் அதான், ஏடிஎம்கேக்கும் அதான், bjpக்கும் அதான். யார் எங்களுக்கு கை கொடுக்காங்களோ அவங்களுக்கு நாங்கள் கை கொடுப்போம். பார்ப்போம், இன்னும் காலங்கள் இருக்குன்னு 2-3 மாதம் காலங்கள் இருக்குது, பார்ப்போம் என்ன நடக்குன்னு.
இல்ல, இன்னைக்கு வந்து SR Pandian வந்து சொல்றாரு, நாங்க எங்களுடைய கோரிக்கையில நிறைவேற்றாம எங்களை இது பாஜக ஏமாத்திட்டாங்க அப்படின்னு. இன்னைக்கு அதனால திமுகவுக்கு இன்னைக்கு அவங்க ஆதரவு தெரியும், எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் பட்சத்துல அவங்களுக்கு நாங்க ஆதரவு தெரிவிப்போம்னு சொல்றீங்க. ஆனா பாஜக மத்தியிலிருந்து செய்ய முடியாத ஒரு விடயத்தை வந்து இன்னைக்கு மாநில அரசு செஞ்சிருமா, உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருமா?
அதாவது இதில் சொன்னோம்னா நிறைய விஷயங்கள் நம்ம கிளற வேண்டியிருக்கும். அதாவது திமுக கவர்மெண்ட்டு ஐயா கலைஞர் இருக்கிறம்போது சக்கிலியர் சமூகத்தை அருந்ததியர்னு சொல்லி தமிழக சட்டப்பேரவையிலே அறிவிக்கிறாரு பெயர் மாற்ற அரசாணையை. அதுக்கப்புறம் பறையர் சமூகத்தை ஆதி திராவிடர்னு சொல்லி தமிழக சட்டப்பேரவையிலே அறிவிக்கிறாரு. ஆனால் இந்த ஏடிஎம்கேயும் bjpயும் சேர்ந்து இங்கேருந்து இந்த தேவேந்திர 7 உட்பிரிவு ஒன்றானச்சு தேவேந்திர குல வேளாளன் பெயர் மாற்ற அரசாணையை இவங்க எங்கே கொண்டு போகிறாங்க? பார்லிமெண்ட்ல கொண்டு போய் அறிவிக்கிறாங்க. அப்படி அறிவிக்க வேண்டிய அவசியமே இல்லை, இங்கேயே அறிவிச்சிட்டு போயிடலாம். ஏன் பறையருக்கும் சக்கிலியருக்கும் அறிவித்த பறையர் ஆதி திராவிடர்னும் சக்கிலியரை அருந்ததியர்னும் கலைஞர் அறிவிச்சார் இங்கே.
அதே மாதிரி நீங்கள் எடப்பாடியார் இங்கே ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டு அறிவிச்சிருக்கலாமே, ஏன் என்ன செய்கிறாங்க இவங்க அந்த சூழலையும்? அதெல்லாம் எங்களுக்கு விவரம் தெரியாமலாம் இல்லை. எனக்கு ஓட்டு இங்கே நானும் வாங்கிக்கிறேன், நான் இங்கேருந்து கையெழுத்து போட்டு பார்லிமெண்ட்டு அனுப்பி விட்றேன், அங்கே நீ கையெழுத்து போட்டு அதை சரி பண்ண மாதிரி நீ ஓகே பண்ணிடு, அப்போ உனக்கும் ஓட்டு போடுவோம் எனக்கும் ஓட்டு போடுவோம். இது ஒரு சூழ்ச்சி. ஆனாலும் அந்த சூழ்ச்சியோடு எங்களுக்கு செஞ்சு கொடுத்தான்னு அன்றைக்கி நாங்கள் விசுவாசமாக இருந்துட்டோம். அதுக்காண்டி அந்த காலத்துக்கு நம்ம செஞ்சு கொடுக்க முடியாது. இந்த எலெக்ஷனில் இது எம்பி பாரத பிரதமரை நிரூபிக்கிற ஒரு இடத்துல எல்லாரும் இருக்காங்க. அதனால் இந்த இவங்க bjp வந்து தேவேந்திர குல வேளாளர் பின்னாடி நாங்கள் இருக்கோம் இருக்கோன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. நாங்கள் இப்போ சொல்கிறோம், அந்த SR Pandiyan ஒரு சமுதாய தலைவர் தான். நான் சொல்கிறேன், இந்த எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி இவங்க பட்டியலேருந்து எங்களை வெளியே கொண்டு போயிட்டாங்கன்னா காலத்துக்கும் bjpக்கு இந்த சமூகம் ஒரு நன்றி கட்டப்பட்ட ஒரு சமூகமாக மாறி அவங்கள தமிழகத்தில் ஆட்சி கட்டில கொண்டு வர்ற சூழல் நாங்கள் உருவாக்கி கொடுப்போம்.
இல்லை, தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் மட்டுமே ஓட்டு போட்டு அவங்க இன்னைக்கு ஆட்சியில் அமர முடியாது இல்லையா தமிழகத்துல? இன்னும் பிற சமுதாயத்தோட வாக்கும் வேணும் இல்லை அவங்களுக்கு.
இன்னைக்கு நாங்கள் தானே அவங்கள கொண்டு வந்திருக்கோம். bjpயை இங்கே தமிழகத்தில் கால் கொண்டு வச்சது யாரு? தேவேந்திர குல வேளாளர் தான் கால் கொண்டு வச்சோம். நீ நரேந்திரன், நான் நரேந்திரன், நீ தேவேந்திரன் சொன்ன ஒரு வார்த்தைக்கு இந்த சமூகம் கட்டுப்பட்டு நின்றுச்சா நிற்கலையா? அதே மாதிரி இப்போ மு.க. ஸ்டாலின் அவங்க முதல்வர் வந்து 3 கோடி அறிவித்து ஐயாவினுடைய மணிமண்டபம் கட்டி கொடுக்கறதுனால இந்த சமூகம் பின்னாடி போனால் என்ன தப்பு? நீங்கள் ஒன்று செஞ்சு கொடுக்குறீங்க, நாங்கள் உங்களுக்கு நின்று, அவங்க ஒன்று செஞ்சு கொடுக்குறோம், அவங்களுக்கு ஒன்று நிற்கிறோம். நீங்கள் இன்னும் ஏதாச்சும் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்தா நிற்பாங்க. சும்மா வந்து வெறுங்கையை வந்து நீங்கள் வந்து கையை காட்டி காட்டி ஏமாற்றி ஒரு ஆளை கூட்டிகிட்டு போகணும்னா எப்படி கூட்டிகிட்டு போக முடியும்? எல்லா சமூகத்துக்கும் செஞ்சு கொடுக்குறீங்களே. இப்போ எல்லாருக்கும் செய்யலைன்னா எங்களுக்கும் செய்ய வேண்டாம். எல்லாருக்கும் நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்களே, அள்ளி அள்ளி கொடுக்குறீங்களே மற்ற சமுதாயத்துக்கு, அதை செஞ்சு தரேன் இதை செஞ்சு தரேன்ட்டு மணிமண்டபம் அங்கே எங்கன்னு கட்டி கொடுத்துருக்கீங்க. எத்தனை கால போராட்டத்துக்கு அப்புறம் இந்த மணிமண்டபம் அறிவிச்சிருக்கு. நீங்கள் மத்திய அரசுலேருந்து ஏதாச்சும் செஞ்சு கொடுங்க. இங்கே வந்து உங்கள் மத்திய அரசு இதை பயன்படுத்தி இந்த தூத்துக்குடி போர்ட் ட்ரஸ்ட்டில் ஒரு சிலை வைக்க முடியுமா? மத்திய அரசு வைக்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். அவங்களால செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அவங்க நம்மளை வாக்கு வங்கியாக பயன்படுத்த நினைக்காங்க. bjp எங்களை ஏமாத்தினாலும் நாங்கள் பதிலுக்கு ஏமாற்றுவோம். திமுக எங்களை ஏமாத்தினாலும் திமுகவும் நாங்கள் ஏமாற்ற தான் செய்வோம். அதனால் திமுக வந்து நாங்கள் போய் எங்களுக்கு அதை செஞ்சு தரோம், அவர் செஞ்சு கொடுத்தா நம்ம செஞ்சு கொடுப்போம். இதுதான் ஜாதி தலைவர், ஒரு இனத்தினுடைய தலைவராக நம்ம எவ்வளோதான் சொல்ல முடியுமே தவிர நான் அதை செஞ்சு கொடுத்தேன்னு நான் வாக்கு கொடுக்க முடியாது. எங்கள் மக்களை ஏமாற்ற நினச்சா நான் அவங்கள ஒன்று திரட்டி உங்களுக்கு எதிராக அணி திரட்டி நாங்கள் உங்களுக்கு எதிர்ப்பாக நிற்போம்.
இல்லை, உங்களுடைய மூத்த தலைவர்கள் எல்லாமே தேர்தல் நேரங்களில் வந்து ஒவ்வொரு கட்சிகளுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கும் போது மக்களுடைய வாக்குகள் வந்து சிதறதானே செய்யும். ஒரே நேர்கோட்டில் எப்படி மக்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் எல்லாம் நிற்பாங்கன்னு எப்படி இன்னைக்கு SR Pandian சொல்ல முடியும்?
இல்லை, அப்படிலாம் இல்லை. அதாவது சொல்கிற எங்களுக்கு மூத்த தலைவர்கள் ஃபுல்லாக பொது தலைவராக மாறி போயிட்டாங்க. இன்னைக்கு பொது தலைவராக ஒரு தமிழகன்னு ஒரு அவருடைய அடையாளம் வச்சு எல்லா சாதியும் அவங்க கட்சியில் கொண்டு வந்திருக்காங்க. அவங்க பொதுவாக நிற்க வேண்டிய ஒரு சூழல் வந்துருச்சு. ஆனால் நாங்கள் இன்னும் ஜாதியாக அமைப்பாக தான் இருக்கிறோம். தேவேந்திர மக்கள் முன்னேற்ற பிரிவும் ஜாதி அமைப்பாக நிற்கிறோம். இன்றைக்கி அவங்க கட்சியில் 4 ஜாதிக்காரன் இருக்கிறான். அந்த ஜாதிக்காரனுக்கான சேர்ந்து அவர் போராடணும், அதுக்கான முடிவு எடுக்கணும். ஆனால் நான் என் ஜாதிக்காண்டி தான் நிற்கிறேன். எனக்கான முடிவு மட்டும் தான் நான் எடுப்பேன், என் சமுதாயத்துக்கான முடிவு தான் எடுப்பேன். அதனால் எங்கிட்ட யார் எங்களை ஏமாற்ற நினைச்சாலும் அவர் பதிலுக்கு நாங்கள் புரட்சி பண்ணுவோம்.
அவங்க எங்களை ஏமாத்துன்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம்.
இல்லை, இந்த குறிப்பாக வந்து இப்போ இந்த எழுச்சி மாநாடு வந்து இன்னைக்கு இந்த எழுச்சி மாநாடை நடத்தி SR Pandian வந்து இன்னைக்கு திமுகவில் சீட்டு கேட்க போறாரு, அதுக்காக தான் இந்த மாநாடு அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக அதான் உண்மை. இது வந்து சின்ன பச்சை பிள்ளைய கேட்டால் கூட தெரியும், மாநாடு எதுக்கு போடுறாங்கன்னா சீட்டு கேட்கறது தான் மாநாடு போடுறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
எந்த கட்சிக்காரங்க மாநாடு பிடிச்சி சும்மா போடுறாங்க, அவங்களுக்கு பொழுதுபோகாம அலையிறாங்க.
இல்லை, இதுக்கு முன்னாடி உங்களுடைய மூத்த தலைவர்கள் எத்தனையோ மாநாடுகளை போட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு இல்லாத ஒரு இடஒதுக்கீடு இன்னைக்கு SR பாண்டியனுக்கு கொடுத்துருவாங்களா இன்னைக்கு உள்ள கட்சி அப்படின்னு ஒரு.
அதாவது இதை சும்மா அதாவது ப்ராக்டிக்கலாக அப்படி சொல்லணும்னு நினச்சா, இப்போ கடந்த காலத்தில் அண்ணன் முருகவேல்ராஜன் அவங்களுக்கு வந்து திமுகவில் ஒரு சீட்டு கொடுத்தாங்க. எதன் அடிப்படையில் கொடுத்தாங்க? இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் நம்ம கூட வேணும், அவங்களுக்கு அந்த அடிப்படையில் ஒரு சீட்டு கொடுத்தாங்க.
ம்.
ஃபார்வர்ட் பிளாக்கு தலைவர் கதிரவன், PV கதிரவன், அவங்களுக்கு வந்து தேவர் சமூகத்தை சேர்ந்த முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்தவர், அவருக்கு உசிலம்பட்டியில் ஒரு சீட்டு கொடுக்குறாங்க.
ம்.
அண்ணன் கொங்கு ஈஸ்வரன் அவருக்கு வந்து கொங்கு பகுதியில் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர், அவருக்கு கொடுக்கணும்னு அவருக்கு ஒரு சீட்டு கொடுக்குறாங்க.
ம்.
என்ன அப்புறம் அருந்ததியர் சமூகத்துக்கு அதிகமானவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறாங்க. இப்படி எல்லா சமுதாயத்துக்கும் ஒரு சீட்டு கொடுக்கும்போது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கும் அங்கே கண்டிப்பாக ஒரு சீட்டு இருக்குது.
ம். ம்.
அது ஒரு சீட்டோ 2 சீட்டோ 3 சீட்டோ அது அவங்கவுங்களுக்கு இருக்கிற பலத்தை பொறுத்து.
ம்.
எங்களோட அமைப்பின் பலத்தையும் எங்களோட சமூக பலத்தையும் காமிச்சு நான் ஒரு சீட்டோ 2 சீட்டோ வாங்கினா என்ன யார் கசக்க போகுது?
ம்.
மக்களுக்கு தானே நல்லா செய்ய போகிறோம்.
இல்லை, ஏற்கனவே வெற்றி பெற்று இன்னைக்கு சட்டசபைக்குள்ள போகக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அமைச்சர் பதவியை கொடுத்தாலும் குறிப்பிட்ட இலாக்காக்கள் தான் கொடுப்பாங்க, முக்கிய பொறுப்பு கொடுக்க மாட்டாங்கன்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
அதுக்கு தான் இந்த மாநாடு போட்டு இதை நவுட்டி கொண்டு வரோம்.
ம்.
இப்போ எங்கள் மாநாடு தீர்மானமே என்ன சொல்கிறோம் நாங்கள்? தீர்மானம் எங்கள் சமூகத்துக்கு கடந்த காலங்களில் வழங்கப்பட்டு வர இந்த ஆதி திராவிட நலத்துறை கொடுக்காதீங்க. எங்கள் சமூகத்துக்கு எல்லா சமூகத்தை விட அறிவார்ந்த சிந்தனை உள்ள சமூகம், நல்லா படித்தவங்களாம் இருக்கிறாங்க. இதே உங்கள் திமுகவிலேயே படித்த சட்டமன்ற உறுப்பினர் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இப்போது சங்கரன்கோயில் பகுதியை சேர்ந்த ராஜா அவர்லாம் அன்றைக்கி மாவட்ட செயலராக வர தகுதி வந்திருக்கிறார், அவருக்கெல்லாம் அமைச்சர் கொடுக்கலாம்.
ம்.
நான் சொல்கிறேன், இப்படி வந்து அதை தான் அங்கே பேச போகிறோம். தீர்மானமே அதான் நிறைவேற்ற போகிறோம்.
ம்.
ஆதி திராவிட நலத்துறை மட்டுமே எங்களுக்கு கொடுக்காதீங்க, எங்களுக்கு வேறு இலாக்கா கொடுங்க, எங்கள் சமூகத்தை சேர்ந்த எம்எல்ஏக்களுக்கு அமைச்சராக்கி வேறு இலாக்கா கொடுங்கன்னு சொல்லி அதையும் தீர்மானமாக கோரிக்கை வச்சுருக்கோம், நாங்கள் வச்சுருக்கோம்.
ம். இல்லை, இப்போ உங்களை மாதிரி ஆட்கள் வந்து இன்னைக்கு வந்து SR பாண்டியனை வந்து இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குனா அவர் வந்து இன்னைக்கு அரசியல் கட்சிக்குள்ளேயே வந்துட்டு முக்கிய பொறுப்பு கேட்பாரு, முக்கிய அமைச்சர் பதவி கேட்பாரு அப்படின்னு அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்ற கூட அவங்க யோசிக்கலாம் இல்லையா?
இல்லை, அப்படிலாம் இல்லை. அப்போ எந்த ஜாதியை வச்சு நீங்கள் அப்போ நடத்துவீங்க கட்சியை?
ம்.
உங்கள் கட்சியில் ஏடிஎம்கே, திமுகவோ, bjp யோ, உங்கள் கட்சியில் எல்லா ஜாதிக்காரரும் இருப்பாங்கல்ல, அதில் எல்லா ஜாதிக்கும் என்ன பிரதிநிதித்துவம் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி பிரதிநிதித்துவம் எங்கள் சமுதாயத்துக்கு கொடுத்துட்டு போங்க.
ம். இல்லை, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் வந்து எங்களை வந்து இப்போ எல்லாரும் நம்ம அவங்க சொல்ற இலாக்கா தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இப்போ வரையும் இருக்கு.
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
ம்.
அதெல்லாம் இந்த அப்படின்னு நினச்சா கால்நடைன்னா கோனார் தான் இருக்கணும், மீனவர் துறைன்னா பர்னாண்டஸ் தான் இருக்கணும்னா இருக்குது.
ம். ம்.
அப்படிலாம் இல்லை. அதனால் மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க. அது தலைமையினுடைய மனநிலையை பொறுத்தது.
ம்.
அது அவங்க அதிகாரப்பூர்வமாக ஏதாட்டும் ஒரு நகர்வு வச்சுருப்பாங்க. ஆனால் நாங்கள் அதை கோரிக்கையாகவே வச்சுருக்குறோம்.
ம். ம்.
எங்கள் சமூகத்தை சேர்ந்த அமைச்சர்களுக்கு ஆதிதிராவிட நலத்துறையை தவிர வேறு எந்த துறையினாலும் கொடுங்க. அது ஆதிதிராவிட நலத்துறையை ஆதிதிராவிட சமூகத்தை சேர்ந்த பறையர் சமூகத்தை சேர்ந்த தலைவர்களுக்கு கொடுங்க, எங்கள் சமூகத்துக்கு வேறு கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை தீர்மானமே வச்சுருக்கோம்.
ம். ம்.
இந்த மாநாட்டில் அந்த தீர்மானம் வைக்கிறோம்.
ம். இல்லை, அதே போல் மற்ற சமூகங்களை ஒப்பிடும்போது வந்துட்டு எல்லா சமூகத்திலையுமே இப்போ நாடார் சமூகமாக இருக்கட்டும், மற்ற பிற சமூகங்களாக இருக்கட்டும், அந்த சமூகங்களுடைய அமைச்சருடைய எண்ணிக்கை வந்து எப்பயுமே எண்ணிக்கையில் 3, 2, 4 அந்த எண்ணிக்கையில் இருக்குது. மற்ற சமூகம் வந்து இந்த பறையர், அருந்ததியர், pallar சமுதாயத்தில் மட்டும் ஒவ்வொன்றா இருக்குது. இதுக்கு என்ன காரணம்?
இல்லை, அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க வலிமையாக இருக்காங்க. இப்போ தூத்துக்குடின்னா நாடார், tirunelveli யில் தேவர், மதுரையில் கள்ளர், இப்படி அங்கங்கே அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க ஆளுமையாக இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ அவங்க ஜெயிச்சு வரும்போது அவங்களுக்கு தான் அது மாறுது. இப்போ நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இந்த ஓட்டப்பிடாரம், நிலக்கோட்டை, மானாமதுரை, இப்போ இந்த இவங்களுக்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க.
ம்.
இந்த தமிழரசி அவங்களுக்கெல்லாம், ரவிக்குமார் அவங்களுக்கெல்லாம் அதே ஆதிதிராவிட நலத்துறை கொடுத்தாங்க. அப்புறம் இந்த இப்போ ஏடிஎம்கே பீரியடில் இந்த ராஜலட்சுமி ஒரு மேடம் அவங்களுக்கு ஆதிதிராவிட நலத்துறை தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
நீங்கள் நம்ம தேவேந்திர குல வேளாளர் மட்டும் பார்க்காங்க, இஸ்லாமியர்லையும் இது இருக்குது.
ம்.
இஸ்லாமியர் பெரும்பான்மையாக தான் இருக்கிறாங்க, சிறுபான்மைன்னு சொல்கிறாங்க, ஆனால் நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு 2 பேர் கொடுத்துருந்தாங்க, ஒரு ஆளை இப்போ பிடுங்கிட்டாங்க.
இன்னைக்கு SR Pandian அவர்கள் வந்து இன்னைக்கு களப்பணி செஞ்சிருப்பீங்க. இங்கே நம்ம தூத்துக்குடி பகுதியில் வந்து நிறைய வெள்ள பாதிப்புக்கெல்லாம் போனீங்க. இன்னொரு விமர்சனம் வந்தது, இங்கே இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் மீது வந்து அரசியலாக ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு. அவர் இங்கே வந்து அரசியலாக பேசப்பட்டுச்சு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது அரசியலாக ஆக்குறாங்க.
ம்.
அதாவது இது இந்த சொல்லுவாங்க, ஒரு பழமொழி இருக்குது, ரத்தம் துடிக்குமா பித்தம் துடிக்குமாம்பாங்க. அந்த ரத்தம் துடிக்கும், பித்தம் துடிக்காது. இந்த பித்தம் வந்து கசப்பாக்கி இந்த ரத்தத்தையே வேஸ்ட் பண்ணும்.
ம்.
அதனால் ரத்தம் மாரி செல்வராஜோட ரத்தம் துடிக்க போய் அவர் வந்திருக்காரு. அதுபோக அவர் அமைச்சர் உதயநிதி அவர்களோட நெருங்கிய தொடர்பில் இருக்கார். அப்போ தொடர்பில் இருக்கும்போது அந்த இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்த தான் செய்வாங்க. இப்போ நானாக இருந்தாலும் அதை செய்ய தான் செய்வேன். எங்கள் சுற்று வட்டாரத்தில் அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் பாதிக்கப்பட்ட சூழலில் அமைச்சர் டைரெக்டாக பேசுகிறாரு.
ம்.
ஒரு முதலமைச்சருடைய மகன் ஒரு அமைச்சர் அப்படிங்கும்போது அவர் சொன்னால் இங்கே வேலைகள் ரொம்ப துரிதமாக நடக்குங்கிற ஒரு எண்ணத்தில் அமைச்சரை ஃபோன் அடித்து அவர் கூப்பிட்ருக்காரு சேலத்தில் இருந்தவரை. அப்போ அவர் டைரெக்டாக அமைச்சர் உதயநிதி இங்கே வராங்க, அவங்களுக்கான உதவிகள் அந்த நிவாரணங்கள் ஈஸியாக கிடச்சிருக்கு.
ம்.
இப்போ நானே அதை இங்கே தூத்துக்குடி பகுதியில் இப்போ என்கிட்ட நிறைய பேர் ஃபோன் அடித்து, அண்ணே ஒரு 200 சாப்பாடு ரெடி பண்ணி தாங்கண்ணே, 100 சாப்பாடு ரெடி பண்ணி தாங்கண்ணேன்னு சொல்லி இப்போ நைட்டு 8 மணிக்கு சாப்பிடணுன்னா 7 மணிக்கு ஃபோன் அடித்து கேட்பாங்க. இப்போ 7 மணி டு 8 மணிக்குள்ளே அதை செஞ்சு முடிக்க முடியாது. இப்போ டக்குன்னு 200 பேருக்கும் 7 மணி டு 8 மணிக்குள்ளே எப்படி சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும்?
ம்.
அப்போ நான் என்ன செய்வேன், எனக்கு வேண்டிய நண்பர்கள் மொத்தமாக அந்த 1000 சாப்பாடு 2000 சாப்பாடு வச்சுக்கிறவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி, எப்பா இந்த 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 கேம்பில் கொஞ்சம் தங்கியிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு 200 சாப்பாடு தேவை, உன்ட்ட இருக்கா அப்படின்னா, அண்ணே இருக்குனே தரேனே மாற்றி விட்றேனேன்னு சொல்லி ஒரு 200 சாப்பாடு 100 சாப்பாடை மாற்றி விடுவாங்க.
ம்.
அப்போது அது யார் கேட்டால் கிடைக்கும், யார் மூலமாக கிடைக்கும்னு நம்மளுக்கு தெரியணும். கேட்குறவரும் சரியாக இருக்கணும், கொடுக்குறவரும் சரியாக இருக்கணும். அந்த 2 பேரும் அவர் மாரி செல்வராஜும் அமைச்சர் உதயநிதியும் அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நட்பு ரீதியாக சரியாக இருக்கிறாங்க. அதனால அவர் கூப்பிட்ட உடனே ஓடி வந்திருக்கிறாரு, அந்த பகுதியில் போயிருக்காரு. அப்புறம் அமைச்சர் உதயநிதி எல்லா பகுதியிலுக்கும் சுற்றுப்பயணம் போகிறாங்க, எல்லாம் டவுனுக்கு, தூத்துக்குடி டவுனுக்குலாம் வந்தாங்க, tirunelveli பகுதியில் போயிருக்காங்க. இதை அரசியல் செய்யணும்னு நினைக்கிறவன் காழ்ப்புணர்ச்சியில் செஞ்சுக்கிட்டே இருப்பான். இழிச்சந்த சொல்லுவாங்க, இழிச்சவன் யாரு கோயில் பூசாரின்னு மாதிரி. எதையாட்டும் அவங்க சண்டை இழுக்கிறதுக்கு ஒருத்தன் வேணும், அதுக்கு மாரி செல்வராஜை போட்டு அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்களே தவிர இதில் பெரிய ஒரு அரசியல் ஆகிற ஒரு ஒன்றுமே இல்லை. அவர் ஒரு நல்ல மனசுல செஞ்சுருக்காரு, அதை பாராட்ட தானே செய்யணுமே தவிர அதை இப்படி தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறோம். இதை நல்ல அரசியல்வாதிகளுக்கு இது அழகு கிடையாது. மக்கள் வந்து ஒரு அழிஞ்சு தட்டழிஞ்சு போய் நிற்கிற நேரத்தில் அவன் இப்படி செஞ்சுட்டான், இவன் இப்படி செஞ்சுட்டான், உன்னால் முடிஞ்சால் ஒரு அவனுக்கு ஒரு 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 சட்டையோ ஒரு வேஷ்டியோ எடுத்துக்கொண்டு மலையில் குளிரவனுக்கு ஒரு போர்வை வாங்கி கொண்டு கொடுத்தா அதுதான் சிறப்பே தவிர அவன் ஏன் போனான், இவன் ஏன், நீ ஏன் வரல, தண்ணிக்குள்ளே ஏன் நீ அலையலை, தண்ணிக்குள்ளே அலைஞ்சு பாரு தெரியும். தண்ணி தூத்துக்குடி பகுதியில் நாங்களாம் அந்த போட்டை தள்ளிக்கிட்டு உள்ளே போகும்போது, மக்களை காப்பாற்றுறதுக்கு போகும்போது அந்த தண்ணியில் என்னென்ன மிதந்து வந்துட்டு எனக்கு கண்ணு கூட நான் பார்த்தேன். அசிங்கங்கள் அது இதுன்னு இந்த சாக்கடையோட கலந்து வர்றது. மற்ற நேரத்தில் நீங்கள் ஒரு சாக்கடைக்குள்ளே காலை செருப்பு இல்லாமல் போய் பாருங்க பார்ப்போம். ஒரு சாக்கடையை மிதிப்பீங்களா நீங்கள்? அந்த நேரத்தில் மழை நேரத்தில் வெள்ள நேரத்தில் மக்கள் தவிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் அதை சாக்கடைன்னு பார்க்கணுமா, தண்ணின்னு பார்க்கணுமா, வெள்ளங்கன்னு பார்க்கணுமா, எதாக இருந்தானே அங்கே 4 பேர் தவிச்சிட்டு இருக்கான், அந்த இடத்துல காப்பாற்ற போகணும். நீங்கள் உங்கள் வேட்டி அழுக்காகக்கூடாதுன்னு நீங்கள் ரோட்டில் நின்று பார்த்துட்டு போறீங்க. நாங்களாம் தண்ணிக்குள்ளே இறங்கி இந்த மாரி செல்வராஜ்லாம் பாவம் அந்த வெள்ளத்தில் அவரும் இழுத்துட்டு போனாலும் போயிருந்துருக்கலாம். அந்த வெள்ளத்தில் போட்டில் போகிறாரு. அப்போ இதை பாராட்டாமல் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அமைதியாக கடந்து போயிருங்க. இது வந்து சுத்த சாதி வெறி பிடிச்சி அயோக்கிய பையன் தான் இந்த வார்த்தையை பேசுவான். இவன் எப்படி போய் இந்த மக்களை காப்பாற்றலாம், இவன் இந்த வெள்ளத்தில் இவ்வளோ பேர் வாங்கிட்டானே, இவன் போய் இந்த மக்களை பார்த்து காப்பாற்றி அவன் வந்து ஃபேமஸாக எங்கே பார்த்தாலும் மாரி செல்வராஜ் மாரி செல்வராஜ், ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவன் இப்படி போய் இவ்வளோ பேர் வாங்குறதா ஒரு ஹீரோ மாதிரி அப்படிங்கிற எண்ணம் உள்ளவனுக்கு மட்டும்தான் இது தோணுமே தவிர மற்ற எல்லாம் மனிதாபிமானம் உள்ளவனுக்கு என்ன தோணும், பரவாயில்ல மாரி செல்வராஜ் சூப்பர்யா, அவன் ரியல் ஹீரோ, அந்த இடத்துக்கு போனார், மக்களை அவனா முடிஞ்சால காப்பாற்றினாரு, ஏதோ செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். இவங்க சாதி வெறி பிடிச்ச அயோக்கிய பையன் என்ன செய்வான், அவன் காலத்துக்கு அவன் வந்து நாட்டுக்கு 10 ஒரு ஊருக்கு 10 பேர் கிடப்பான், அவன் பேசுறத பேசிக்கிட்டே தான் இருப்பான். அவனா நம்ம அதை தள்ளி விட்டு போயிட்டே இருக்கணும். அப்புறம் தான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்.
இன்னைக்கு SR Pandian அவருடைய அரசியல் பயணம் வந்து பாதை வந்து இன்னைக்கு வித்தியாசமா இருக்கு. இவர் வந்து தமிழர்களை வந்து ஒன்றிணைக்கணும்னு நினைக்கிறாரா? இன்னைக்கு முத்தரையர் சமூகத்தோட இணக்கமா இருக்கிறாரு, பல்வேறு சாதி அமைப்போட நிகழ்ச்சிகளுக்கு போறாரு. அப்ப அவர் எந்தெந்த சமூகத்தெல்லாம் இணைக்கணும், இணக்கமா இருக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
சாதி பிரச்சனைகளுக்கு அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு தலைவர் தேவைப்படுதாரு. அதுக்கு தான் சாதி இயக்கம், சாதி தலைவர். சண்டை போடுறதுக்கு இங்கே தலைவர் தேவையில்லை, அது சரி பண்ணுறதுக்கு தான் ஒரு தலைவர் தேவை.
ம்.
அப்போது நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம சண்டைக்காரனாக இருக்கக்கூடாது, அந்த சண்டையை சரி பண்ணுற ஒரு தலைவராக வரணுங்கிறது தான் நம்மளோட எண்ணங்கள். அப்போது நான் என்ன செய்யணும், என்னையும் முதல் நான் ஒழுக்கமாக சரி பண்ணிக்கணும். நான் வந்து குடிக்கக்கூடாது, நான் வந்து தேவையில்லாத விஷயங்களை தலையிடக்கூடாது, பிரச்சனை இருக்கிற வம்பு வழக்கு அருவா கத்தி நான் அலையக்கூடாது. அதில் நான் சரியாக இருந்தால் தான் எய்த்தாப்புல உள்ளவன் என் பேச்சை கேட்பான். அந்த ஒரு சூழல் இங்கே இருக்குது. அப்போது நான் என்ன நினச்சேன், சரி எந்த சாதிலாம் நம்மளுக்கு எதிர்ப்பாக நிற்காங்களோ அந்த சாதி நம்மளை நோக்கி வந்தால் அவங்கள நோக்கி நம்ம போகணும்போது, நான் முதல்ல வந்து போன சமூகம் முத்தரையர் சமூகம். இப்போ இந்த முத்தரையர் வந்து திருச்சி பக்கம், புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்கு, திருவாரூர் டிஸ்ட்ரிக்கு இந்த பகுதியெல்லாம் பெரும்பான்மையாக நல்லா இருக்காங்க திருச்சி இந்த பக்கம். அப்போ அந்த பகுதியில் எங்கள் மக்களும் அதிகமாக இருக்காங்க. அவங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் அங்கே இருக்குது. ஆனால் அந்த லீடர்ஷிப்லாம் தென் மாவட்டத்திலே தேவேந்திர வேளாளர் லீடர்ஷிப்லாம் தென் மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்கனால பெரும்பாலும் வட மாவட்டம் அந்த பகுதிகளுக்கு போகிறது கிடையாது.
ம்.
அப்போ முதல் முறையாக நான் வந்து அந்த சமூகத்தின் தலைவர்களோட கொஞ்சம் இணக்கமாக போகிறேன். அவங்க எங்கள் வீட்டு விழாக்களுக்கு வராங்க, நாங்கள் அவங்க வீட்டு விழாக்களுக்கு போகிறோம். அப்போ போகும்போது ரெண்டு தலைவர்களும் ஒரு இணக்கமான ஒரு சூழல் வருது. அப்போ இப்போ ஒரு பிரச்சனை, முத்தரையருக்கும் எங்களுக்கும் ஒரு பிரச்சனை, நான் ஃபோன் அடிப்பேன். ஆனால் இப்படி அந்த ஊரில் பிரச்சனைனே மண்டையை உடச்சிட்டாங்க மாற்றி மாற்றி என்ன செய்யலாம் அப்படின்னா, அப்போ ஆனால் கூட்டி வச்சு பேசிடலான்னு சொல்லிட்டு. அப்போ அதில் வந்து இப்போ நாங்கள் நினச்சா PCR case கொடுக்கலாம். அது சின்ன சின்ன பயலாக இருப்பான், அவன் சும்மா ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கும், சண்டை போட்டு மண்டையை உடச்சிருப்பான். இந்த PCR case கொடுத்தோம்னா அவன் வாழ்க்கை நாசமாக போயிடும். அப்போ நம்ம என்ன செய்வோம், ஆனால் இதை பேசி முடிச்சிடலாம்னு சொல்லி அதில் பேசி முடிச்சு ரெண்டு பேரும் கை கொடுக்க வச்சு ஓவரால் காம்ப்ரமைஸ் பண்ணி விட்ருவோம்.
ம்.
இப்போ PCR கொடுத்து அந்த பயலோட வாழ்க்கை போணுச்சுன்னா இவன் கண்டிப்பாக அவனை வெட்டுவான், மறு பதிலுக்கு இவன் வெட்டுவான்.
ம்.
அப்போது இது ஒரு பெரிய ஒரு கலவர சூழல் கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சு. அப்போ இதை வந்து இப்போ நாங்கள் அந்த முத்தரையருக்கும் நாங்கள் எங்களுக்கும் ஒரு 100ல் 98% பிரச்சனைகள் ஃபுல்லாக கொஞ்சம் சரியாக வந்துட்டு.
ம்.
ஏன்னா எங்கள் வீட்டு நிகழ்வுக்கு எங்கள் வீட்டு வரைக்கும் மேடை வரைக்கும் அவங்க வராங்க, அவங்க வீட்டு மேடை வரைக்கும் நம்ம போயிடுறோம். ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு ஒரே மேடையில் நிற்கிறோம், அந்த சமூகத்து தலைவரும் நாங்களும். அப்போ அதில் முத்தரையர் கொஞ்சம் எங்களுக்கு சிறப்பாக இணக்கமாக வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த இஸ்லாமியர் பெரும்பாலும் எங்கள் சமூக தலைவரை கொஞ்சம் விரும்ப மாட்டாங்க, அவங்க வேறு பக்கமே போவாங்க கொஞ்சம்.
ம். இல்லையா, என்ன காரணம் உங்க சமூகத்தை இஸ்லாமியர் விரும்பாததுக்கு?
அது விரும்பாதுன்னா எங்கள் சமூகம் வந்து இந்த ஆதிக்க வர்க்கம்னு சொல்கிற பெரிய பெரிய சமூகத்தை நோக்கி சண்டையிடுற ஒரு சமூகம். அவங்க வந்து அந்த சமூகத்தோட அட்டாச்சாக இருப்பாங்க. அப்போ எங்கள் கூட அட்டாச் ஆனால் அவங்களுக்கு வந்து அது பாதிப்பாகும். அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க அவங்ககிட்ட பேச மாட்டாங்க ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனால் இப்போ உள்ள இஸ்லாமியர் வந்து அவங்க அந்த விடுதலை ஆயுள் சிறைவாசி விடுதலைக்கு நான் போய் ஒரு வாட்டி பேசினேன். இப்போ அவங்க யாரை கூப்பிட்றாங்க இல்லையோ, SR Pandian முதல் கூப்பிடுங்க, நம்மளோட அவர் தான் அந்த ஆயுள் சிறைவாசி விடுதலைக்கு நல்லா பேசுவார், மேடையில் காவல்துறையிலையோ அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகிறதில்ல அவர் கொஞ்சம் நல்லா பேசுவார்னு சொல்லி என்னை கூப்பிடுவாங்க. அவங்களோட இப்போ எல்லா திருமண விழாக்கள் எல்லாமே நம்ம இஸ்லாமியரோட ரொம்ப நெருக்கத்தில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் அருந்ததி சமூகம், அந்த தலைவர் இணக்கமாக இருக்காங்க. இப்போ பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்களும் இணக்கமாக இருக்காங்க. இப்போ எல்லாத்தையும் விட எங்கள் தென் மாவட்டத்தில் முக்குலத்தோருக்கும் தேவேந்திர வேளாளருக்கும் ஒரு இந்த சொல்லுவாங்க, நீரில் உள்ளே இருக்கிற நெருப்பு மாதிரி அது எப்பவும் வெடிக்க தயாராக இருக்கும். அப்படி ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனால் இப்போ கடந்த காலத்தில் நான் ஒரு விஷயம் செஞ்சோம், என்ன செஞ்சோம் அப்படின்னா, அந்த இவங்க மருது பாண்டியர்கள் குரு பூஜை விழா ஒன்று நடந்துச்சு. அதுக்கு ஒரு பொதுக்கூட்டம் விழா பொதுக்கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
ம்.
அதில் நான் சிறப்பு அழைப்பாளராக நான் கூப்பிட்டுருந்தாங்க. கடுமையான காவல்துறை எதிர்ப்பை மீறி அந்த விழாக்களில் போய் மருது பாண்டியர் ஒரு சமூகத்துக்கான தலைவர் இல்லை, அவர் இந்திய நாட்டுக்கான தலைவர், அவர் சுதந்திர போராட்ட தியாகி, இவர் எல்லாராலும் கொண்டாடப்பட வேண்டிய தலைவர்னு சொல்லி நம்ம போய் அந்த விழாக்களில் பேசிட்டு வரோம். அப்போ அந்த வாரிசுகள்லாம் இப்படி ஒரு நிகழ்வு நடந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், இப்படி தேவேந்திர வேளாளர் சமுதாயத்து தலைவர் வந்து இப்படி இந்த இடத்துல பேசுகிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போது இது ஒரு சின்ன சின்ன நகர்வுகள் இணக்கமாகிற ஒரு சூழல் இருக்குது.
ம்.
இப்போ நான் என்ன சொல்கிறோம், எங்களுக்கு போய் நான் போய் முன்னாள் முதலமைச்சர் ஐயா கர்ம வீரர் காமராஜருக்கு மாலை போடுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ம்.
அவர் சாதி தலைவரா? இல்லை, அவர் ஒரு முன்ன காங்கிரஸ் தலைவர், முன்னாள் தலைவர், அவர் கல்வி கண் திறந்த காமராஜர்னு சொல்கிறாங்க.
இல்ல.
நாங்கள் போய் அவருக்கு மாலை போடுறதுல எனக்கு எந்த வித தயக்கமும் இல்லை. நான் ஒரு ரவுடி பயலுக்கோ எவனுக்கோ போய் மாலை போட்டால் தான் இந்த சமூகம் என்னை தவறாக பேசும்.
ம்.
ஆனால் ஒரு காமராஜருக்கு போய் மாலை போடுறதுல எனக்கு என்ன ஒரு கூச்சமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதை மாதிரி போய் நம்ம வ.உ. சிதம்பரனாருக்கு மாலை போடுறதுல என்ன இருக்குது? அந்த சமூகம் அவங்கள கொண்டாடுது.
ம்.
இப்போ நாடார் சமூகம் காமராஜரை கொண்டாடுது, பிள்ளைமார் சமூகம் வ.உ.சியை கொண்டாடுது, கோனார் சமூகம் அழகுமுத்து கோனாரை கொண்டாடுது. இப்படி எந்தெந்த சமூகம் எந்த தலைவர் பொது தலைவராக இருக்கிறார்களோ அதுக்கு எல்லா சாதி தலைவரும் மாற்றி மாற்றி மாலை போடணும். அந்த நிகழ்வுகளில் கலந்துக்கிட்டால் வருங்காலங்களில் இந்த சமூகங்கள்லாம் இணக்கமாக போகிற ஒரு சூழல் இருக்குது. அதை விட்டுட்டு அழகுமுத்து கோனாருக்கு நான் மாலை போடக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறையை தடுக்கிறதும், இல்லை நான் போய் மாலை போட்டால் நம்ம தேவேந்திர வேளாளர் சமுதாயத்திலேருந்து ஏக்கு கோனாருக்கு போய் மாலை போடுதே, எதுக்கு நீ காமராஜருக்கு போய் மாலை போடுதே அப்படிங்கிற அந்த கேள்விகளை தவிர்த்துட்டா இங்கே வருங்காலங்களில் வந்து இணக்கமாக சூழல் வாழ்கிற ஒரு சூழல் வந்துடும், கண்டிப்பாக வந்துடும்.
ம்.
அது வந்துகிட்டே இருக்குது. அது என் காலத்தில் நான் நடத்தி முடிச்சிடுவேன். அது
நிச்சயமாக இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பேட்டி கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.